Hi friends, Pandian Stores serial next ப்ரோமோவில் கதிரும் ராஜியும் அந்த திருட்டு போன நகைக்காக கண்ணன் மேலே போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. போலீஸ் ஸ்டேஷனில் ஏற்கனவே ஒருத்தவங்களுக்கு நம்ம கதிர் யாருன்ற விஷயம் தெரிஞ்சு கேட்கவும் செய்கிறாங்க. நீங்கள் பாண்டியனோட பையன் தானேப்பா அப்படின்னு சொல்லி. இப்போது அவங்க மூலமாகவாச்சும் பாண்டியனுக்கு உண்மை தெரிஞ்சதுன்னா கண்டிப்பாக நம்ம ராஜி லவ் பண்ணது கதிரை இல்லை கண்ணனை தான். ஸோ நகை எல்லாமே காணாமல் போனது கூட கண்ணனால தான் அப்படிங்கிற விஷயம் தெரிய வரும்னு கொஞ்சம் கூட யோசிக்காமல் நம்ம ராஜி இப்படி ஒரு முட்டாள்தனமான வேலையை பண்ணிட்டாங்க. கதிர்க்கும் நம்ம கோமதிக்கும் தான் பிரச்சனை வருங்கிறத கூட யோசிக்கவே இல்லை. இப்போது அவங்க நினச்ச மாதிரியே அவங்க பயந்த மாதிரியே அந்த போலீஸ் பார்த்திங்கன்னா நம்ம பாண்டியனோட கடையில் தான் ரெகுலராக பொருள் வாங்குறாங்க. ஸோ அப்படி ஆர்டர் பண்ணும்போது உங்கள் பையன் எங்கள் க போலீஸ் ஸ்டேஷனுக்கு வந்திருந்தான், நகை ஏதாவது காணாமல் போச்சுங்களானே அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்படிலாம் எதுவும் இல்லையே, ஏன்பா அப்படின்னு சொல்லிட்டு, இல்லை உங்கள் பையன் நூறு சவரன் நகை நிறைய பணமெல்லாம் காணாமல் போயிருச்சு அப்படின்னு சொல்லி, அதை திருடு போயிருச்சுன்னு சொல்லி யாரோ கண்ணன் ஒரு பையன் பேரில் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க அப்படின்ற மாதிரி. இதை கேட்ட உடனே பாண்டியனுக்கு ஒன்றுமே புரியல. அதுக்கப்புறம் தான் விசாரிக்க ஆரம்பிக்கிறாங்க. ஸோ நம்ம பாண்டியன் எல்லா உண்மையையும் கேதர் பண்ணிடுறாரு. வீட்டுக்கு போய் கோமதி அப்படின்னு சொல்லி சத்தமாக கத்துறாங்க. அப்போ தான் வந்து நம்ம ராஜி நிஜமாவே கதிரை தான் லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கிச்சா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லை அப்படின்னு சொல்லி நம்ம கோ கோமதி சொல்லவும் முடியாது. திரு திருன்னு முழிக்கிறாங்க. பாண்டியன் எனக்கு எல்லாமே தெரிஞ்சிருச்சு சொல்லுடி அப்படின்னு சொல்லி கேட்டதுக்கப்புறம் தான் அவங்க தான் கல்யாணம் பண்ணி வச்சாங்கன்றதை முதற்கொண்டு வளரிடுறாங்க. பாண்டியனுக்கு அந்த உண்மையும் தெரிஞ்சிருச்சு. இப்போ பாண்டியன் என்ன பண்ண போறாருன்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.